விஜய் இன்னைக்கு பாத்துக்கோங்க, காலையில திருவண்ணாமலை தீபம் சம்பந்தமான வாழ்த்துலாம் வெளியிட்டாரு. விஜய் கட்சி சார்பில் இருந்து வாழ்த்தெல்லாம் வெளியிடுறாங்க. ஆனா இந்த இடத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனை பத்திக்கிட்டே இருக்குது. இந்த வட மாநில அடிச்சு சாவுற மாதிரி தமிழ்நாட்டையுமே அடிச்சுட்டு சாவுறதுக்கான ஒரு சூழ்ச்சியை ஏற்படுத்திட்டு இருக்கும்போது இதை எதிர்த்து விஜய் வாய் திறக்க வேணாம். கொள்கை எதிரி பாஜகன்றீங்களே, இங்க பாஜக எப்பேற்பட்ட ஒரு மத வெறுப்பு அரசியல் செய்யறாங்களே, இதை எதிர்த்து ஒரு பதிவு போட முடிஞ்சதா உன்னால? அந்த அளவுக்கு கோழையா வக்கத்து போய் அலையிற நீ, இவருக்கு முதலமைச்சர் கனவு வேற கேட்டுட்டு கிடக்குது. அதனால இது மாதிரி விஜய் மாதிரியான நபர்கள் இந்த இடத்துல வாயை கூட திறக்க தைரியம் இல்லாத நபர்களா இருக்கிறதால, எடப்பாடி பழனிசாமி மாதிரி நபர்கள் பாஜக சொல்படி மட்டுமே அவங்க செயல்படக்கூடிய நேரத்துல இங்க துணிச்சலா ஒரு அரசு செயல்படுறாங்க பாருங்க. அதனாலதான் இங்க நம்ம திமுக நம்ம ஆதரிக்கிறோம், திமுகவை ஆதரிக்கணும். ஏன்னா இப்படி இருக்கிறதால திமுக மேல எப்பேற்பட்ட பழிகள் சொல்லப்படுது தெரியுமா? இன்னைக்கு வானதி சீனிவாசன் சொல்றாங்க, நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கப்பட்ட பிறகும் அரசுக்கு தீபம் ஏற்றதுக்கு மனசு வரவில்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க வானதி சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க, தீபம் ஏற்ற அரசுக்கு மனம் வரவில்லையா அப்படிங்கிறாங்க. அங்க தீபம் ஏற்றாமலாம் இல்லக்கா, தீபம் அங்க நல்ல முறையில தீபம் ஏற்றப்பட்டாச்சு, தீபம் ஏற்றப்பட்டு நல்லா வழிபாடு செஞ்சாச்சு, இந்துக்களுக்கான தீபம் ஏற்றப்பட்டாச்சு. சங்கிகள் கலவரம் செய்ய நினைச்சாங்க பாருங்க, அந்த தீபம் தான் அந்த இடத்துல ஏற்பட்ட முடியல.